அசைவ படையல்கள் வச்சு பண்ணுறது சரியா? குலதெய்வ வழிபாட்டுக்கு ஏன் அசைவ படையலை அன்னைக்கு கொடுக்குறாங்க? ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எல்லாமே ஒரு ஒரு சந்தேகங்கள் எல்லாருமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்னன்னா, இந்த Sivarathri அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, இரவு முழுக்க முழிச்சு இருக்கிறது, காலையில் பலியை கொடுத்து எல்லாருமே அந்த அசைவ படையல்களை சாப்பிட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது. அப்போ sivan உக்கு வந்து சைவ வழிபாடு. அப்படி இருக்கும்போது இந்த அசைவ படையல்கள் வச்சு பண்ணுறது சரியா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கான விளக்கங்கள் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து அசைவம் சைவம் அப்படிங்கிற ஏற்கனவே நான் அந்த அசைவ சைவத்தை பற்றி ஒரு விளக்கம் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இது அது வந்து பார்க்காதவங்களுக்கு இது ஒரு ரிபீட். அதாவது என்னென்னா, பசும்பால் என்னது? பசுமாட்டிலேருந்து கறக்கக்கூடியது. அது பசுமாட்டினுடைய ரத்தம். அது அசைவமா சைவமா? பசுமாட்டோட ரத்தம் ச அசைவம் தானே, அதை எல்லாரும் குடிக்கிறோம்ல. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு இதுகளும், அதாவது காய்கறியை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு தக்காளியை காயாக வாங்கி வைக்கிறீங்க, ஒரு வாரத்தில் பழுத்துருது. மாம்பழம் காயாக வைக்கிறீங்க, பழுத்துருது. வாழைப்பழத்தை காயாக வைக்கிறீங்க, பழுத்துருது. அப்போ இதெல்லாம் உயிர் இல்லாமலாம் பழுக்குது. தயிர் ஊற்றுறோம், உரம் ஊற்றுறோம். அந்த உரம் ஊற்றும் போது என்ன ஆகுது? அது வந்து வெண்ணெயாகி நெய்யாகி எல்லாமே மாறுது இல்லையா? அப்படிங்கும்போது அதெல்லாம் உயிரில் உயிரற்ற பொருள்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாமே உயிர் உள்ள பொருட்கள் தான். இப்போ இந்த அசைவ சைவம் அப்படிங்கிற என்னென்னா, எது எதெல்லாம் தாவரங்களோ இந்த மாதிரி சாத்மீயமான விஷயங்களோ அந்த சாத்மீயமான பொருட்களையெல்லாம் நாம் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து தேவையில்லாத அந்த சிந்தனைகள் எதுவும் வராது. அப்போ நல்ல விஷயங்கள் நல்ல செயல்களை செய்யணுங்கிற ஒரு உன் இது வரும். இதே மிருக உணவுகளை எடுக்கும்போது, அந்த அசைவ உணவுகளை எடுக்கும்போது அந்த மிருகங்கள் எப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய இதை மட்டுமே யோசித்து தனக்குரிய அந்த இதுகளை பார்த்தே இருக்கிறதுனால தான் அந்த மிருக குணங்கள் வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் அந்த அசைவத்தை தவிருங்கள்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இப்போ ஏற்கனவே வந்த விஷயத்துக்கு வருவோம். குலதெய்வ வழிபாட்டுக்கு ஏன் அசைவ படையலை அன்னைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதாவது அந்த அசுரர்கள் வந்து ஒரு பக்கத்தில் வந்து நாகத்தை வந்து தலைப்பாகத்தில் வந்து அந்த மகா அந்த மேருங்கிற அந்த மலையை வந்து மத்தாக வச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பசி எடுக்குது. அப்படி எடுக்கும்பொழுது என்ன செய்கிறாங்க, அவங்க பசிக்காக சில நேரங்களில் அந்த மாதிரி அ அசுரர்கள் தானே இந்த மாதிரி வந்து அசைவ உணவுகளை எல்லாம் அவங்க சாப்பிட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. பொதுவாக வந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே குலதெய்வங்கள் தெரிஞ்சவங்களும் சரி தெரியாதவங்களும் சரி, யாரெல்லாம் தில்லை நடராஜரை வணங்குகின்றார்களோ அவருடைய குலதெய்வம் முழுமையான சக்தியை கொடுக்கும். அப்போ சிவனை யாரெல்லாம் வழிபடுறீங்களோ உங்கள் குலதெய்வம் முழுமையாக பவரை கொடுக்கும். இந்த அசைவ வழிபாடு ஏன் அந்த பலி கொடுக்குறாங்க சிவராத்திரிக்கு, அந்த குலதெய்வத்துக்கு பலி கொடுக்குறாங்கன்னா, அந்த குலதெய்வம் வந்து அசைவத்தை தன்னுடைய காவலர்களுக்கு கொடுக்குது. இப்போ உதாரணமாக ஐயனார்னா ஐயனார் அந்த சைவ சாப்பாடு தான் சாப்பிட்றாரு. ஆனால் அதே நேரத்தில் அவருக்கு காவல் இருக்கிற அந்த காவல் தெய்வம் சோனை கருப்பு கருப்பு இது மாதிரி இருக்க தெய்வங்களுக்கு வந்து இந்த அசைவ படையலை கொடுத்து காவலர்களை பாதுகாக்குது. காவலர்கள்லாம் யார்? ஒரு வழியில் வந்து அவங்க வந்து அந்த அசுரருடைய தொடர்பு உள்ளவங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து வலிமை இருக்கும், பாதுகாக்கக்கூடிய அந்த இதுகள் இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து முன்னோடியாக இருந்து அந்த அந்த அசைவ படையல்களை எடுத்துக்கிட்டு உள்ளே இருக்கிற அந்த தெய்வத்துக்கு சக்தியை கொடுக்குறாங்க. அதாவது சக்தியை அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, அந்த சக்தியை வரக்கூடிய சக்தியை அவங்களுக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் கிடைக்க வைக்கிறாங்க. இப்போ இந்த அசைவ படையல்ங்கிறது இது வந்து சரியா தவறா அப்படின்னும்போது, இந்த அசைவ படையலை ஒரு வழக்கமாக ஆரம்பத்திலிருந்து வாழையடி வாழையாக முன்னால் இருந்த முன்னோர்கள் பழக்கிவிட்டதுனால அந்த பழக்கத்தை தொடர்ந்து இப்பையும் அசைவ படையல்களாக பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து பொதுவாக sivan ஆலயத்தில் இந்த பலி கொடுக்கறது தப்பு. ஆனால் அதே நேரத்தில் அந்த காவல் தெய்வமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பலி கொடுக்கும்போது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயம் சிறப்பாக இருக்கும், சக்தியோடு இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே எதிர்மறையான சக்திகள் எதுவும் அந்த கோயிலுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கக்கூடிய அந்த பவர் இருக்குங்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டுக்கு இந்த அசைவ உணவு என்பது இடையில் வந்தது தானே ஒழிய சைவ உணவுகளே ஆரம்பத்திலிருந்து நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டுக்கு பயன்படுத்தினாங்க. இதை வந்து அசைவமா சைவமா அப்படிங்கிறத நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ ஒரு இந்த அசைவத்துக்கு ஈக்குவலாக சைவ பலி அப்படிங்கிறத பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். அசைவத்துக்கு பதிலாக எந்த பொருளை நம்ம சைவ பொருளை படையல் பண்ணோம் அந்த அசைவம் கொடுத்ததுக்கு சமம்ங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.